இறைவனுக்கும் அவரது சக்திக்கும் உள்ள இயைபு, அதாவது தொடர்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருள் எனப்படுவன எல்லாமே ஒரு குணத்தை உடையன. குணத்தை உடைய பொருள் குணி எனப்படும். குணியும் குணமும் பிரிந்து நிற்பதில்லை, அவை எப்பொழுதும் ஒன்றாயே நிற்கும். குணியும் குணமும் உண்மையில் ஒரு பொருளே ஆயினும் ஒரு வகையில் இரண்டு என்று கூறும்படி நிற்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா சூரியனும் அதன் ஒளிக்கதிரும். சூரியன் மிகச் சேமையில் தூரத்தில் இருக்கும்போது அதை சூரியன்கிறோம். நம்ம வீட்டு பால்கனியில் விழும்போது இங்கே பாரு வெயில் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம், இல்லைன்னா ஒளி வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் குணி குணம். குணிங்கிறது சூரியன், குணம்ங்கிறது அதோட ஒளி. அதே மாதிரி தான் இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லலாம், நெருப்பு. நெருப்புங்கிறது குணி, அதோட சுடும் சக்தி வந்து குணம். ஓகேங்களா? அப்போது பகலவன் ஒருவனே தன்னை நோக்கி நிற்கும் பொழுது சூரியன் என்றும் உலகப் பொருட்களை விளங்கி நிற்கும் பொழுது ஒளி என்றும் சொல்லப்படுதல் போல, இறைவன் ஒன்றே தன்னை நோக்கி நிற்கும் பொழுது சிவம் என்றும் உயிர்களையும் உலகையும் நோக்கி நிற்கும் பொழுது சக்தி என்றும் கூறுகிறோம். இதனால் இறைவன் தானும் தன் சக்தியும் என இரு கூறாய் இயைந்து நின்று உலகத்தை நடத்துகிறான் என்பது விளங்கும். குணிக்கும் அதன் குணத்திற்கும் அமைந்த இயைபே சிவத்திற்கும் சக்திக்கும் உள்ள தொடர்பு ஆகும். நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.